திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தானதத்தன தானாதநாதன தானதத்தன தானாதநாதன தானதத்தன தானாதநாதன தந்ததான. போத நிர்குண போதா நமோ நம நாத நிஷ்கல நாதா நமோ நம பூரண கலைசாரா நமோ நம பஞ்சபாண பூபன் மைத்துன பூபா நமோ நம நீப புஷ்பக தாளா நமோ நம போக சொர்க்க பூபாலா நமோ நம சங்கமேறும் மாதமிழ்த்ரய சேயே நமோ நம வேதனத்ரய வேளே நமோ நம வாழ்ஜகத்ரய வாழ்வே நமோ நம என்று பாத வாரிஜத்தில் விழாதே மகோததி ஏழ்பிறப்பினில் மூழ்கா மனோபவ மாயையிற் சுழியூடே விடாது கலங்கலாமோ கீத நிறுத்தவே தாளாட வீணட நாத புத்திர பாகீரதீத்கிரு பாசமுத்திர ஜீமூத வாகனர் தந்திபாக கேகய பிரதாபா முலாதிப மாலிகை குமரேசா விசாக கிருபாலு வித்ருமகாரா ஷடானன புண்டரீகா வேத வித்தக வேதா வினோதகி ராதலக்ஷ்மி கிரீடா மகாசல வீர விக்ரம பாராவதானவ கண்டசூர வீர நிட்டுர வீராதிகாரண தீர நிர்பய தீராபிராம நாயக பிரிய வேலாயுதாசுரர் தம்பிரானே.